ஒரு ஒரு கல்லும் நம்ம எந்த விதத்தில் பயன்படுத்துகிறோம், எத்தனை கால அளவுகள் அது பயன்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வாங்குகிறோம் அப்படின்னா குறைந்தது 3 சென்ட்டு 4 சென்ட்டு அப்படிங்கிறது போட சொல்லுவாங்க. ஒரு 20,000 30,000 அப்படிங்கிறது கொடுத்து நம்ம ஒரு கல் வாங்குகிறோம். அந்த கல் வந்து எனக்கு எத்தனை கால அளவு பயன்படும், அதுக்கப்புறம் நான் அதை பயன்படுத்தலாமா கூடாதா அப்படிங்கிறத தெரிந்து தான் அதை செய்யணும். எல்லாரும் எல்லா கல்லும் போடலாமானா அவர்கள் ஜாதகம் அனுசரித்து எந்த காலகட்டங்கள் இந்த கல்ங்கிறது பிரச்சனையை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்காது, இதை தெரிஞ்சு தான் செய்யணும். சரிங்க, எல்லாருமே மீடியமாக ராகு கேதுவோட கல் போடலாமா? தாராளமாக போடலாம். ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் நல்ல பாவகங்களில் இருக்கணும். அது எப்படி எனக்கு தெரியும்? உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ALP படித்த மாணவர்களுக்கு தெரியும் ராகு கேது எந்த பாவகங்கள் இருந்தாங்கன்னா நல்லது செய்வாங்கன்னு. அந்த மாதிரி ஜாதகங்கள் ராகு கேதுக்களுடைய கல் அப்படிங்கிறது போடலாம். அது பிரச்சனைகளை தராது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பிரச்சனைகள் இருக்கிறவங்க அப்படின்னா இந்த ராகு கேது போடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தெரியாது உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தற்போது அனுகூலம் இல்லை அப்படிங்கிறது அங்கே புரிஞ்சுக்கணும். நீங்கள் எனக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னா ராகு கேதுக்கள் போடலாம். குலதெய்வ கோவில் எனக்கு தெரியாது, அங்கே பிரச்சனைகள் இருக்குது, அங்காளி பங்காளி பிரச்சனைகள் இருக்குதுன்னா ராகு கேதுக்களோட கல் அப்படிங்கிறது போடக்கூடாது. நீங்கள் எந்த ஸ்டோனாக இருக்கட்டுங்க போடுறீங்களா, இல்லைன்னா எந்த ஒரு இதாக இருக்கிறோம் போடுறீங்களா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை அதை வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ணி வைக்கணும்.